யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
அக்கா, உங்க பலூனை காட்டுங்க. காட்டுறதுதான் நான் சொல்லிட்டேன். பலூன்ல காத்து இல்ல இப்போதைக்கு. நான் பஞ்சு பாடியும் போடல, அவ்வளவுதான் சொல்லுவேன். காட்டலாம் முடியாது, போங்க.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
நான் தான் இல்ல இல்லன்னு தானே சொன்னேன். நீ தான்.
கனவுல நீங்க கடிச்சு வச்ச காயம் வலிக்கிறது.
அந்த கோயா கொண்டு கொடுத்து அனுப்பு போ.
பிடிய சொல்லி கூவுன்னு சேவல் குழம்புல கொதிக்கிறதே.
என்னது உண்டையா?
தீபாவளி பழைய எப்பவுமே அப்பவுமே அண்ணக்கா பட்டாசு இந்தக்கா மண்ண உண்டா புசுவாங்க.
ஒழுங்கா பேசுறதும் புரியல.
What is your aim in life?
யோ மாமா, உன்னதாயா கேக்குறாங்க. டைட்டா டம் அடிச்சுட்டு கிசாலியா இருக்கணும்.
உன்ன மாதிரி ஒரு ஈன பிறவி நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. உன்னை சேர்த்தான்.
ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
விளைந்த மாதுளம் கனியோ கனிகள் தேடும்.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
இத்துடன் முடிந்தது. நீங்க ரெண்டு பேரும் இப்ப வீட்டுக்குள்ள போகலாம்.
Thank you. ஆனா எங்களுக்கு வந்து இந்த சிறை தண்டனை ரொம்பவே பிடிச்சிருந்தது. நிறைய
விஷயங்கள் வந்து நாங்க பேசணும், நல்லா கனெக்ட் ஆனோம். நிறைய விஷயங்கள்.
நீ ஏன் மாட்டி கொடுத்துற போலயே.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
நீ ஏன் மாட்டி கொடுத்துற போலயே. பட் எங்களுக்கு நிஜமான இந்த சிறை தண்டனை ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்ப உள்ள
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா? பே.
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க.
எப்ப செத்ததுக்கு அப்புறமா? ஆமா.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க.
மூக்குத்தியின் மின்னல்.
உன்னை தாண்டா சொல்றேன், போடா. இனிமே இங்க நின்னா உன்னை கிழிச்சிருவண்டா.
போய் சட்டி போட்டு வா.
ஆடுறது வந்து இன்னைக்கு ஆடுற மாதிரி தெரியல, இது பல வருடங்களா பொம்பளைகளோட ஆடுனவங்க ஆடுற ஆட்டம்.
எதுக்கு மாஸ்க் போட்டது நாங்க நம்பிக்கை இல்லாம போட்டிருக்கோம் அப்படிதானே? அவன் மேலலாம் நம்பிக்கை நிறைய இருக்கு. இங்க நிறைய பேட் கமாண்டர்ஸ் காவாலி பசங்க சுத்துறீங்க, உங்களை பார்த்தாதான் பயமா இருக்கு. அதனாலதான் மாஸ்க் போட்டு.
விடு ப்ரோ, அவங்க கிடக்குறாங்க, என் ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்கு தான். இதுவும் கடந்து போகாது. டேய் பாவண்டா அவன், அவனை விடாதீடா.
10 வருஷ காதல், எங்க காதல் புனிதமானது, அதை யாரும் அழிக்கலாம் முடியாது. நம்பிக்கையெல்லாம் நிறைய இருக்கு. நீங்க முதல்ல திருந்தி பேட் கமாண்ட் போடாம இருங்க, தன்னால மாஸ்க் கலரும். ஓகேவா?
நான் என்னை கண்டேனே செந்தேனே ஆசை என்னும்
எரியுதடி மாலா ஃபேன போடு.
சொல்லுப்பா, எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குது?
சக்கரை பொங்கலும் வடகரி மாதிரியும் இருக்குங்க.
அம்மாவின் கையில் சோறு, அதில் உள்ள ருசியே வேறு.
உங்க அம்மா கையில சோறு தின்னுட்டாலும் தட்டு நிறைய சோறை போட்டு முக்குல கொஞ்சம் வந்து கக்கா வச்சிருவாங்க.
என்னடி வாய்ஸ் இது?
போட்டேன்னா யாருக்குமே இருந்த சொந்தத்தை வச்சு 2 எஃப்ஐஆர் வாங்கியாச்சு. இதுக்கு மேல 2 எஃப்ஐஆர் வாங்க நினைச்சிட்டு இருக்கியோ? கொலை பண்ணிடும், ஒழுங்கா ஓடி.
நல்ல குடும்பம். இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தா கார் ஓடிச்சு போடுவேன்.
ரெண்டுமே குறைஞ்சது நேரத்துக்கு 12 12 கறவை கூடாதுங்க. இன்னும் இந்த மாடுலாம் கறவைக்கு ஏமாத்தவே ஏமாத்தாதுங்க. நல்லா கறி மேனில கொழு கொழுன்னு இருக்கிற மாடு கறவைக்கு ஏமாத்துங்க. மாடு இலப்பா இருக்க மாடு எந்த மாடுமே கறவைக்கு ஏமாத்தாது. நேரம் 12 12 அடிக்கும்.
பாலே தரும்.
பாலோ நீங்கள் அர்ஜுனுடைய அம்மையோ 4.2% பால் நீங்கள்.
அற்புதமான மாடு, குணத்துல தங்கம், காம்பு நல்ல இடைவெளி. அதே மாதிரி இந்த மாடு கிளைமேட் அடாப்ஷன் பத்தி பயந்து எல்லா ஊருக்கும் இந்த மாடு தாங்கும். பின் கணத்தை பாருங்க, ரெண்டுமே ரெட்டை முதுகுல திமிழ் அமைப்புல பக்காவா இருக்கு. ரெண்டுமே 25 லிட்டர் கெப்பாசிட்டி.
இந்திய ராணுவத்துக்குள்ளே நாம் தமிழர் படைன்னு ஒரு பிரிவு இருக்கு.
பாண்டி வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
அவ எல்லாருமே சொல்றது அண்ணா நெய்தல் படை அமைக்கிறோம், நாங்கெல்லாம் பணி ஓய்வு பெற்றோம்னா வந்துடுறோம், நம்ம பிள்ளைகளுக்கு பயிற்சி நாங்க கொடுக்குறோம்ன்றான்.
இந்த மாதிரிலாம் வேணாப்பா, அப்பா காது குத்திட்டாங்கப்பா, இங்க பாருப்பா.
அமுகு டுமுகு அமால் டுமால் அமுகு.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.